எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் ஆன்மீக இசை சொற்பொழிவாளர் ஆர் பூமிஜா பேசுகிறேன். இன்னைக்கு நம்மளோட பதிவில் ஸ்ரீமத் பாகவதம் நம்ம சுவாரஸ்யமாக அனுபவிக்கலாம். இதுக்கு முன்னால் உள்ள பதிவுகளில் அனுபவிச்சிருந்தோம். பகவான் பரமேஸ்வரன் மார்க்கண்டேய மகரிஷி முன்னால் அவராக காட்சி கொடுத்து என்ன வரம் வேணும்னு கேட்கும்போது மார்க்கண்டேய மகரிஷி பகவான் பரமேஸ்வரனுக்கும் பகவான் நாராயணனுக்கும் பேதம் பார்க்காத பக்தி தனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறார். அவளை அபேத மூர்த்தியா சங்கர நாராயண ஸ்வரூபமா ரெண்டு பேரையும் சமமா பார்க்கக்கூடிய அந்த சரணாகதியான பக்தி தனக்கு வேணும் அப்படின்னு மார்க்கண்டேயர் சிவன் கிட்ட கேட்குறார். பகவான் பரமேஸ்வரன் அதை கொடுத்தாரா அப்படிங்கிற வரைக்கும் தான் நம்ம பார்த்துருந்தோம். எப்போ பகவான் என்ன நினைப்பாருங்கிறது பக்தனுக்கு தெரிஞ்சு அதே வரத்தை அவன் கேட்குறானோ அப்போ அந்த வரத்தை பகவான் கொடுக்காம இருப்பாரோ? ரொம்ப சந்தோஷமாயிடுதான் பகவான் பரமேஸ்வரனுக்கு. அவர் சொன்னாரா, நீ கேட்டதையும் கொடுக்குறேன், கேட்காத உன்னையும் கொடுக்குறேன். மார்க்கண்டேயருக்கு பயமா போயிட்டான். எங்க கேட்காத வரம் எதையும் கொடுத்து மறுபடியும் பிறப்பு இறப்புன்னு அந்த சுழற்சியில பகவான் தள்ளிடுவாரோ, அப்படி தள்ள மாட்டார், இருந்தாலும் பயமா இருந்ததாம். ஆனா பகவான் பரமேஸ்வரன் சிரிச்சுட்டே சொன்னாராம், கவலைப்படாத, நீ கேட்ட வரத்தின்படியே என்னையும் பகவான் நாராயணனையும் சமமா பார்க்கக்கூடிய அந்த பக்தியை உனக்கு நான் கொடுக்கிறேன். அதோட சேர்த்து திரிகாலங்களையும் உணரக்கூடிய சக்தியை உனக்கு கொடுக்குறேன். முக்காலங்களும் உணரும் சக்தி, திரிகால ஞானியா நீ திகழ்வ. அது மட்டும் இல்ல, பிறப்பு இறப்பு கர்ம பந்தங்கள் அதுல எல்லாம் நீ மாட்டிக்க மாட்டேன்னு சொல்லி வரம் கொடுத்தாராம். மார்க்கண்டேயருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னொன்னும் சொன்னாராம் பகவான், என் மேலேயும் பகவான் நாராயணன் மேலேயும் நீ சமமான பக்தி செலுத்திண்டே வந்து எல்லா யுகத்திலையும் இருக்கக்கூடிய அந்த வரம் உனக்கு இருக்கும். இந்த கல்பம் முடியிற வரைக்கும் நீ இருப்ப. அப்படி இருந்தாலும் எதுலையும் நீ மாட்டிக்க மாட்ட. எப்பவும் இளமையோடையும் நரை திரை மூப்பு சாக்காடு இதெல்லாம் அணுகாதபடியும் நீ நன்னா இருப்ப அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு பகவான் பரமேஸ்வரன் பார்வதி தேவியோட சேர்ந்து அந்த நந்தி வாகனத்துல ஏறி கைலாசத்துக்கு போயிட்டார். இப்போ இவ்வளவு மார்க்கண்டேயருக்கு கிடைக்காத ஒண்ணுன்னு எதுவுமே இல்லை. இளமை இருக்கு, நோய் அணுகாது, முதுமை வராது, முடி கூட நரைச்சு போகாது, எப்பவும் பகவானை நினைச்சுட்டே சௌக்கியமா இருக்கலாம், எந்த மாயையிலையும் சிக்கிக்க மாட்டார். அப்படியெல்லாம் எல்லா வரமும் கைமேல கிடைச்சாலும் அவருக்கு கர்வம் ஏற்படலை, அகந்தை ஆணவம் அதெல்லாம் இல்லாம எப்பவும் போலவே நிശ്ചலனமான பக்தியோட பகவான் பரமேஸ்வரனையும் நாராயணனையும் சமமா பாவிச்சு சரணாகதி பண்ணிகிட்டே வந்தாராம். இப்போ இந்த கதை முழுக்க சூத பௌராணிகர் மற்ற முனிவர்கள் எல்லாருக்கும் சொல்லிட்டு வரார். அதானே நம்ம பார்த்தோம். சௌனகாதி முனிவர்களுக்கெல்லாம் இந்த கதையை சொல்லிகிட்டே வந்துட்டு அதுக்கப்புறம் சொல்றார், வாஸ்தவமா மார்க்கண்டேயர் பிரளயத்தை பார்த்தார் பிரளயத்தை பார்த்தார்னு எல்லாரும் பேசிக்கிறா. ஆனா அவர் பார்த்தது நிஜ பிரளயம் இல்லை, பிரளயம் மாதிரி ஒரு காட்சி. ஆனா அதுவே ஒரு பிரளயம் மாதிரி தான் இருந்தது. அதனாலதான் இந்த கல்பம் முடியறதுக்குள்ளேயே அந்த பிரளயத்தை மார்க்கண்டேயர் பார்த்துட்டார் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறா. ஆனா அது வாஸ்தவம் தான். ஏன்னா பகவானோட கருணையில பொய்யெல்லாம் உண்மை மாதிரி தெரியுமே, அது மாதிரி தான் இந்த பிரளயம் மாதிரிங்கிறதும் பிரளயமாவே தெரிஞ்சது. அப்படி சூத முனிவர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றார், இந்த மார்க்கண்டேயரோட சரித்திரத்தை படிச்சவா சொன்னவா கேட்டவா பக்தியோட பாராயணம் பண்ணினவா எல்லாருமே இந்த பிறப்பு இறப்பு சூழல்ல மாட்டிக்காம கர்ம பந்தங்கள்லேருந்து விடுபட்டு மாயையிலேந்து விடுபட்டு பகவானோட பாதார விந்தங்கள்ல நிலையான சரணாகதியோட இருப்பா அப்படிங்கிறது வாக்கு அப்படின்னு சொல்றார். இப்போ இந்த சரித்திரத்தோட ஸ்ரீமத் பாகவத புராணம் பூர்த்தியாருது. ரொம்ப பாக்கியமான விஷயம். நம்ம எல்லாரும் இத்தனை நாளா இத்தனை வருஷங்களா நம்ம அனுபவிச்சிருக்கோம். அடியேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த பாகவத புராணம் சொல்றதுக்கு ஆரம்பிச்சேன். பகவானோட அளப்பரிய கருணையால இந்த பாகவத புராணம் இன்னைக்கு பூர்த்தியாருது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு புராணம். இந்த புராணத்துல சூத முனிவர் சொல்றார், நாரதரோட வரலாறு, பரீட்சித் மகாராஜாவோட வரலாறு எல்லாம் வருது. நம்ம அதெல்லாம் முன்னாலே பார்த்துட்டோம். இந்த பாகவதமே நாரதர் மூலமா வியாசருக்கு சொல்லப்பட்டு, வியாசர் மூலமா சுகருக்கு உபதேசம் பண்ணப்பட்டு, அதுக்கப்புறமா சுகமுனிவர் தான் பரீட்சித்துக்கு உபதேசம் பண்றார். சமீக முனிவரோட பையன் ஸ்ருங்கியோட சாபத்தால பீடிக்கப்பட்டிருந்த பரீட்சித் மகாராஜா ஏழு நாள்ல மரணம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையிலையும் அந்த பாம்பு கடிக்க போறதுங்கிற ஸ்திதியில கூட அவர் குழம்பாம நேரா சுகமுனிவரை சரணாகதி பண்ணி மோட்சத்துக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டார். அப்போ சுகமுனிவரால பரீட்சித்துக்கு உபதேசம் பண்ணப்பட்டது தான் இந்த பாகவதம். அது மூலமா தான் வெளியிலே வந்தது பாகவதம். அது சூத்த முனிவரும் இந்த சௌனகாதி முனிவர்களுக்கெல்லாம் சொல்லிட்டு வரார். அந்த பெரிய கடல்ல அடியேனுக்கு பகவான் அனுகிரகிச்ச வரைக்கும் ஒரு சின்ன துளிய அடியேன் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை ஏதாவது பிழைகள் இருந்தா பகவானும் குருநாதரும் அடியேனை மன்னிக்கட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரொம்ப அழகான ஒரு புராணம். ஏன் அப்படி நம்ம சொல்றோம்னா, இந்த புராணத்தை படித்தாலோ சொன்னாலோ கேட்டாலோ பாராயணம் பண்ணினாலோ அல்லது அந்த பாகவதம் நடக்கிற இடத்த அப்படி வெறும் கிராஸ் பண்ணினா கூட போருமா, எல்லா பாவங்கள்லேருந்தும் நமக்கு விடுதலை கிடைச்சிரும். பகவான் சொல்லியிருக்கார் இல்லையா கீதையில, சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அஹம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ. எவன் ஒருத்தன் எல்லா தர்மங்களையும் விட்டு, அதான் தர்மங்களை விட்டுட்டு அப்படின்னா கெட்ட வழியில போகணும்னு அர்த்தம் இல்லை, அதெல்லாம் கூட இல்லாம பகவான் மட்டும்தான் கதி அப்படின்னு எப்படிப்பட்ட கெட்டவன் ஒருவன் கூட மனசு திருந்தி பகவானை சரணாகதி பண்ணிட்டான் அப்படின்னா அந்த க்ஷணமே பகவான் என்ன பண்ணிட்டாராம், மாமேக்கம் சரணம் ரஜ, அதாவது என்னோட பாதம் ஒன்னையே அவன் சரணமா வச்சுண்டு சரணாகதி பண்ணிட்டான் அப்படின்னா அகம் துவாம் சர்வ பாப்பேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்ச. அவன் இதுவரைக்கும் பண்ணின பாவம், இத்தனை ஜென்மங்கள்ல பண்ணின பாவம், எத்தனை எத்தனையோ பிறவிகள்ல தெரிஞ்சு பண்ணின பாவங்களோ தெரியாம பண்ணின பாவங்களோ இந்த பிறவியில பண்ணின பாவங்களோ எல்லாத்தையும் மொத்தமா எரிச்சு அழிச்சு ஒழிச்சு அவனுக்கு நான் மோட்சத்தையே கொடுப்பேன். மா சுச்சக, கவலைப்படாதேன்னு அர்த்தமா. ரொம்ப அழகான வார்த்தை, கவலைப்படாதன்னு சொல்றதுக்கு ஒருத்தர் வேணுமே, அதான் பகவான். ரொம்ப நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது கவலைப்படாத அப்படின்னு சொல்றதுக்கு, ஆறுதல் சொல்றதுக்காவது ஒருத்தர் வேணுமே. அப்படி நிரந்தரமா நமக்கு எப்பவுமே ஆறுதல் கொடுக்கக்கூடியது பகவானோட பதம். அப்படிப்பட்ட பகவானோட லீலா வினோதங்கள் அவதாரங்கள் எல்லாத்தையும் இந்த பாகவத புராணம் தனக்குள்ள உள்ளடக்கி அப்படி பிரகாசமான ஒரு விளக்கு மாதிரி இருக்கு. அதை படிக்க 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 எப்படி இருட்டு நீங்கி வெளிச்சம் பரவுமோ அது மாதிரி நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அஞ்ஞானம்ங்கிற இருட்டு, மாயைங்கிற இருட்டு, அறியாமைங்கிற இருட்டு எல்லாம் நீங்கி நம்மளே ஞான ஸ்வரூபமா தேஜோமயமா ஆயிடுவோமா, ஸ்வயம் பிரகாசம் ஆயிடுவோம். இந்த பாகவதம் தான் மாயையிலேந்து விடுதலை கொடுக்கறது. இந்த பாகவதம் பாராயணம் பண்ணும்போது என்னெல்லாம் பலன் கிடைக்கிறதுன்னா, நாலு வேதங்களையும் நம்ம படிச்ச பலன், நாலு வேதத்தோட சாராம்சத்தையும் உள்ளடக்கின பலன் இந்த பாகவதம் படிச்சாலோ கேட்டாலோ சொன்னாலோ அது கிடைச்சிரும் நமக்கு.
அப்படிப்பட்ட பாகவதம் புண்ணிய க்ஷேத்திரங்களா இருக்கக்கூடிய அந்த கயா, காஷி, மதுரா, பிருந்தாவனம் அங்கெல்லாம் உட்காந்து நம்ம படிச்சோம்னா இன்னும் பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவா. ஆனா எல்லாரும் அங்க போக முடியாது. அதனால இருக்குமிடமே கைலாயம், இருக்குமிடமே வைகுந்தம்னு பகவான் மகான்கள் எல்லாம் சொல்லி வச்சிருக்கிற மாதிரி நம்ம இப்போ அடியேன் மதுரையிலேருந்து சொல்லியிருக்கேன். அதை எல்லாரும் அன்பர்கள் அவாவா இருக்கிற இடத்துலயே பகவானோட சாநித்தியத்தோட எல்லாரும் கேட்டிருக்கா அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பாகவத புராணம் ஒண்ணுல தான் பகவானோட மகிமை முழுக்க முழுக்க பேசப்படுறது, வேற எதுவும் இல்லாம பகவான் மகிமை முழுக்க பேசப்படுறது. அதனாலேயே இதோட ஒரு ஒரு எழுத்துக்களுமே பகவத் ஸ்வரூபம் அப்படிங்கிறது திண்ணம். அப்படிப்பட்ட பாகவத புராணத்தை சொல்றதுக்கும் அனுபவிக்கிறதுக்கும் அடியேன் அனுபவிச்சு அனுபவிச்சே ஒரு ஒரு கதையும் படிச்சு சொல்லியிருக்கேன். அதனால அந்த ஒரு அனுகிரகத்தை கொடுத்த பகவானுக்கும் குருநாதருக்கும் சரணாகதி பண்ணி இந்த பாகவத புராணத்தை இங்கே அடியேன் பூர்த்தி பண்றேன். அடுத்து நம்ம அடுத்து வேற ஒரு புராணத்தோட அடியேன் பதிவுகளை ஆரம்பிக்கிறேன். லோகக்ஷேமமா எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிண்டு இன்னைக்கு பதிவு நிறைவு பண்றேன். நன்றி, வணக்கம்.